Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட ஆஹ் இன்றைக்கு இன்றைக்கான ஆலோசனை நேரத்தை நாம் காண இருக்கிறோம். நம் மத்தியிலும் கூட சகோதரி வசந்தா சந்தன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஆஹ் பிரைஸ் லார்ட்ங்க சிஸ்டர்.
Praise Lord, sister.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சொல்லுங்க சிஸ்டர், இன்றைக்கான தலைப்பை நாங்க ஆவலோடு கூட எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த தலைப்பிற்கான அல்லது கேள்விகள் சந்தேகங்கள் இருக்கும் என்று சொன்னால் நீங்களும் கமெண்ட் பண்ணலாம். கமெண்ட்டுக்கான பதிலை தேவ தயவோடு கூட தேவ ஆலோசனையோடு கூட உங்களுக்கு பதில் அளிக்கப்படும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ம் சொல்லுங்க சிஸ்டர்.
ஆமென். கர்த்தருக்கு மகி- மகிமை உண்டாவதாக. இந்த நாளில கூட நாம் எதை குறித்து வேதம் கொடுக்கிற ஆலோசனை பார்க்க போறோம்னு சொன்னா, விசுவாசம். இன்னைக்கு நம்முடைய விசுவாசத்தை வர்த்தி, ஏற்கனவே விசுவாசம் இருக்குன்னு சொல்றாங்க, அதை எப்படி பெருக செய்வது, அதாவது வர்த்திக்க பண்ணுவது. அப்படி இல்ல சிஸ்டர், சில சமயங்கள்ல விசுவாசத்தின் லெவல் அதிகமா இருக்கு, சில சமயங்கள்ல குறைந்து போகுது, சில சமயங்கள்ல இல்லாமையே போயிடுது அப்படின்றவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆலோசனையா இருக்கும்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன்.
ம்.
ஒரு வசனத்தை வாசித்து நாம் தொடங்குவோம் சிஸ்டர்.
ம்.
எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முதலாவது வசனம்.
ம். பதினொன்று. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது.
இது ரொம்ப ஃபேமஸான இல்ல எல்லாருக்கும் தெரிந்ததான ஒரு வசனம் தான் இல்லைங்களா?
ம்.
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகள் உறுதியும் காணப்படாதவைகள் நிச்சயமா இருக்கிறது.
ம்.
இது அஹ், பேச ஆரம்பிக்கும் போது சிலருக்கு ஒரு சந்தேகம் வரும், அப்ப நம்பிக்கைன்னா என்ன, விசுவாசம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் வரும்.
ம்.
நம்பிக்கை என்பது நாம் காண்கிற பொருளை
ஆமா. ம்.
இல்லையா? ஒருவன் தான் கா- காண்கிறதை நம்ப வேண்டுவது என்ன, அதான் இருக்கே
ஆமா.
இல்லையா? சோ காணாததை இன்னும் வந்து சேரல, ஆனா கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்துட்டார். சோ காணாத ஒரு காரியத்தின் மேல நாம் வைக்கிற நம்பிக்கையின் பெயர் தான் விசுவாசம்.
ஆமா. ஆமா.
சோ இத இத நம்ம டிஃபரெண்ட் பண்ணிட்டோம்னாலே அப்ப ஏ அப்போ எதுல விசுவாசம் வைக்கணும், எதுல நம்பிக்கை வைக்கணும் அப்படின்றது நமக்கு ஒரு தெளிவு வந்துரும்
ஓ. ம். ஆமென். ஆமென்.
இல்லைங்களா?
ம்.
ஏன்னா அதை தொடர்ந்து ஆஹ் விசுவாசத்தினாலே உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது. நம்ம கண் பார்க்கிற எல்லாம் மரம், செடி, கொடி, ஆஹ் வானம், பூமி, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், இதெல்லாம் தேவனுடைய வார்த்தையினால் தான் படைக்கப்பட்டது.
ம்.
ஏதோ காணப்படுகிறவைகளால தோன்றப்படுகிறவை இதுல இருந்து உண்டாச்சு அப்படின்ற அந்த அந்த ஒரு காரியத்துக்கே நம்ம இடம் கொடுக்கல பாருங்க. வேதம் என்ன சொல்லுது? ஆதியிலே தேவன் வார்த்தையினால் எல்லாவற்றையும் உண்டாக்கினார் அப்படின்னு அந்த வசனத்தையும் அந்த வார்த்தையும் நம்ம நம்பி அது மேல விசுவாசம் வச்சு, சோ இந்த தேவனை ஒரு நாள் நான் பார்ப்பேன் இல்லைங்களா?
ஆ.
பரலோகத்தை பார்த்தது கிடையாது, ஆனா நான் விசுவாசிக்கிறோம். ஒரு நாள் நான் அந்த என்னுடைய தாய் வீடு அதுதான், என்னுடைய பரம தேசம் அதுதான். சோ ஒரு நாள் நான் போவேன்ற ஒரு நம்பிக்கை இருப்ப இருக்கு பாத்தீங்களா?
ம். ம்.
அதுதான் விசுவாசம்
ஆமென். ஆமென்.
இல்லைங்களா? நான் காண்கிறதை நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
நான் தான் பார், என் கண் தான் பார்க்கிறது, காணாத. அதனால்தான் அதுல ஃபுல்லா விசுவாச பட்டியல்ல விசுவாச வீரர்களை நாம் பார்க்கிறோம்.
ம்.
ஆபேல் தொடங்கி ஆபிரகாம்ல இருந்து அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய பேர் வராங்க இல்லைங்களா சிஸ்டர்?
ம். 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 ஆமா. கண்டிப்பாங்க சிஸ்டர். நல்ல ஒரு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னீங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு விசுவாசம் மற்றும் நம்பிக்கைக்கான வித்தியாசம் தெரியாம இருக்கிறது. நிச்சயம் தேவன் அ கொடுக்கிறதான வாக்குத்தத்தத்தை நம்ம விசுவாசிக்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் விசுவாசிங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாச வீரர்கள் பட்டியல்ல நம்ம பேரும் வரணும்னா நிச்சயம் நாம கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களா இருக்கிற வேண்டும். ஸ்தோத்திரம். சொல்லுங்க சிஸ்டர் தொடர்ந்து.
ஆமா, இது நாம நம்முடைய நாம எப்படி அழைத்துக் கொள்கிறோம்னு சொன்னா விசுவாசின்னு தான் அழைத்துக் கொள்கிறோம். இது விசுவாசம் எல்லாரிடத்துல இருக்கான்னு சொன்னா இல்ல. வாய் நிறைய விசுவாசம் விசுவாசம் பேசுகிறவர்கள் கூட தங்களுக்கென்ற ஒரு காரியம் வரும்பொழுது அங்க விசுவாசம் குறைந்ததாய் காணப்படுது.
ம்.
சோ அப்படி இல்ல, அதை வந்து செயல்ல காட்டும் பொழுது, அதனாலதான் நம்ம பார்க்கிறோம், ஆஹ் விசுவாசம் இல்லாத கிரியை இல்லாத விசுவாசம் அது செத்துதான் இருக்கும்.
ம். ம்.
யாக்கோபுல படிக்கிறோம் இல்லைங்களா? ஆஹ் கிரியை இல்லாத விசுவாசம், கிரியையினால்.
ஆமா.
அதனால்தான் ஆபிரகாம் கூட தன் மகனை பலியிட சொன்னது அதை கிரியையினால செஞ்சார். அதை கிரியையில காட்டும் போதுதான் அவர் நீதிமானாக எண்ணப்படுறார், விசுவாசிகளின் தகப்பன் என்று அழைக்கப்படுறார். சரிங்க ஆண்டவரே, செய்யறேன் செய்யறேன் செய்யறேன், ஐயோ கொடுத்ததே ஒரே ஒரு பிள்ளை, வாக்குத்தத்தத்தின் பிள்ளை, அதையும் பலியிட சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவரு பாருங்க.
ஆமா.
இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் இரவு வேளையில பேசுறாரு சொன்னா அதிகாலையிலேயே ஈசாக்கு கூப்பிட்டு கிளம்பிட்டார்.
நம்மளா இருந்தா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்துப்போம் இல்லைங்களா? அந்த போராட்டத்தின் மத்தியில் உடனடியா ஒரு முடிவு எடுக்க முடியாம ஒரு ரெண்டு நாள் அதை எடுத்துப்போம்.
ம்.
ஆனா பாத்தீங்கன்னா அதிகாலையிலேயே ஈசாக்கு கூப்பிட்டு கிளம்பிட்டாரு.
ஆமா.
அப்ப என்ன ஒரு விசுவாசம் பாருங்களேன்.
ம்.
கர்த்தர் அவர் அவர் செய்யறாருன்னா என்னமோ ஒரு காரியம் நடக்குது, அதுக்கு நான் கீழ்ப்படியணும். விசுவாசன்றது கீழ்ப்படிதலுக்குள்ள தானே இல்லையா? கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம், அந்த கீழ்ப்படிதல் இருக்கும் பொழுது நாம் பெற்றுக்கொள்வோம்.
கண்டிப்பா. நிச்சயம் சிஸ்டர். நிச்சயம். இந்த நாள்ல நல்ல ஒரு அருமையான ஒரு வார்த்தை. அதாவது விசுவாசம் வந்து பெருகத்தான் வேணும். ஒரு நாளும் எந்த சூழ்நிலையும் குறையக்கூடாது. ஆபிரகாமுக்குலாம் அது ரொம்ப ஒரு பக்கம் நம்ம சோதனைன்னு சொன்னாலும், விசுவாச சோதிக்கிறதான அந்த சோதனையில அவர் ஜெயம் பெற்றதற்கு காரணம் அவருடைய விசுவாசத்தின் அளவு அதிகமா இருந்தது. இப்ப நம்ம அன்ப குறிப்பிடலாம் சிஸ்டர். அன்ப வந்து அன்பின் அளவை குறிப்பிடலாம் இல்லைங்களா? நீங்க சொல்ற மாதிரி அஹ் நம்முடைய அதாவது செயல்கள் நிமித்தமாக நாம் ஒருவர் மீது எவ்வளவு அன்பு கூறுகிறோம் என்பதை வெளிப்படுத்த முடியும். அதே போலதான் விசுவாசமும். அப்படித்தானே சிஸ்டர்? விசுவாசமும் கிரியையினால நாம என்ன பண்ணணும்? வெளிப்படுத்த வேண்டும். விசுவாசத்தின் அளவு அது கர்த்தரிடத்து கர்த்தருக்கு வெளிப்படுத்த வேண்டும். என்னுடைய விசுவாசம் எவ்வளவு அளவு இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமா,
ஆனா ரொம்ப லோவாவும் இருக்கக்கூடாது, மீடியமாவும் இருக்கக்கூடாது, ஃபுல்லா இருக்கணும். அப்படித்தானே சிஸ்டர்?
நூறு சதவீதம்
கண்டிப்பா.
நூறு சதவீதம் இல்லைங்களா?
நூறு
ஏன்னா அதுதான் ஆபிரகாம் சொன்னது. ஏன்னா எழுபத்தி ஐந்து வயதுல வாக்குத்தத்தத்தை பெறுகிறார். அவர் மரிக்கும் பொழுது நூற்றி எழுபத்தி ஐந்து வயதுன்னு பார்க்கிறோம்.
ம்.
கிட்டத்தட்ட நூறு வருடங்கள் அவர் அந்த கர்த்தர் கொடுத்த அந்த பரம தேசத்தை அவர் அதை கண்ணுல பார்க்கல. ஆனா என்ன நடக்கும் தெரியாது பாருங்க.
சரி.
ஆனாலும் விசுவாசித்து, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனோம்னு சொன்னா, அவர் செல்வ சீமானா இருந்தார் இல்லைங்களா? ஆனா ரொம்ப தரித்திரத்திலேயே ஏழையோ இருந்தார் நம்ம வேதத்துல வாசிக்கல.
ம்.
அவர் செல்வ சீமானா இருந்தார்.
ஆ.
ஆனா ஏன் அவர் தனக்கென்று ஒரு வீடை கட்டிக்கல, கூடாரத்திலே இருந்தாருன்னு சொன்னா, அந்த பரம தேசத்தைன்னு சொல்லி இதே எபிரேயர்ல நம்ம வாசிக்கிறோமே பதினோராம் அதிகாரத்துல, அவர் வந்து இல்ல தேவன் எங்க போக சொல்வாரோ தெரியாது, டக்குன்னு கூடாரத்தை எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதுதான், கூடாரத்திலேயே அவர் வாசம் பண்ணினார் சொல்லி நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
ஈசாக்கும் அப்படிதான் இருக்காரு பாருங்க. அப்பா சொன்ன அந்த காரியத்தை அப்படியே பின்பற்றி ஈசாக்கு கூட தனக்கென்று ஒரு வீடு கட்டுன்னு தான் இல்ல, டக்கு டக்குன்னு எடுத்துட்டு அவங்க ஒரு, ஏன்னா நம்ம ஆதியாகமத்துல பதினோராம் அதிகாரம் வரும் பொழுதே அங்க ஆஹ் அங்க இது கட்ட ஆரம்பிச்சிடறாங்களே, அந்த பாபிலோன் இது கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க இல்லைங்களா?
ம். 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 ம்.
ஆமா.
அப்போ கண்டிப்பா வீடுகள் கட்டப்பட்டு இருக்கும். ஆனா ஏன் ஆபிரகாம் ஈசாக்கு இவங்க அவர்கள் விசுவாசத்தினாலே
ஆமென். ம்.
இனி வரும் பலன் மேல் நோக்கமாகின்னு சொல்லி நம்ம இதுல பா- பார்க்கிறோம் இல்லைங்களா? அது போல நம்முடைய விசுவாசம் இருக்கும். கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரானால் எனக்காக செய்து முடிப்பார், அதை நிறைவேற்றுவார்.
ஆமென்.
காணப்படுறத நான் நம்புறது கிடையாது. இனி வருகிற காரியங்களை கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தி இல்ல, அது பரலோகமா இருக்கலாம். தேவன் ஒருவர் உண்டென்று நம்ம விசுவாசிச்சுதான் தொழுது கொள்கிறோம், யாரும் பார்க்கல.
ம், ம்.
சோ இதே விசுவாசம் எல்லாவற்றிலும் காணப்படணும். சில காரியங்கள் இருக்கு, சில காரியங்களை இல்லாம போகிறது இருக்கக்கூடாது. நம்முடைய அந்த விசுவாசத்தின் லெவல் எப்பொழுதுமே ஒரு ஒரே போல இருக்கணும்னா அதுக்கு அதிகமா கர்த்தரை தேட வேண்டும். சோ அவர் கொடுக்கிற அந்த அந்த ஆல- அந்த ஆண்டவரே என்னுடைய ஒரு தகப்பன் சொல்றார் இல்லையா, ஆண்டவரே என்னுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும். அஹ் சீஷர்கள் வர்த்திக்க பண்ணணும்னு கேக்குறாங்க.
ம்.
ஒரு அஹ், பிள்ளையோட அசுத்தாவி பிடித்த ஆஹ் பிள்ளையோட தகப்பன் கேக்குறாரு, என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யுங்க.
ம். ஆமென்.
ஒருவேளை எனக்கு ஒரு காரியத்தை என்னால விசுவாச விசுவாசிக்க முடியலன்னு சொன்னா நிச்சயம் உள்ளதை உள்ளபடியே தேவ சமூகத்துல வெளிப்படுத்தி அவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்கிறது உண்மையான. மற்ற காரியம் இல்லை, நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்னு சொன்னதுக்குள்ள ஆண்டவர்கிட்ட விசுவாசத்தை கேட்போம். ஆண்டவரே எனக்கு முழு விசுவாசத்தை கொடுங்கப்பா, ஆபிரகாமை போல, ஈசாக்கை போல, யாக்கோபை போல உம்மை விசுவாசிக்கிற அந்த விசுவாசத்தை எனக்கு தாங்க. நீங்க ஆரம்பத்துல சொன்னது போல நானும் விசுவாச வீரனாய் விசுவாச வீராங்கனையாய் காணப்படணும்
ஆமென்.
அப்படின்னு சொல்லி ஏன் இத இது ஒரு ஜபமா மாறக்கூடாது இல்லைங்களா?
ம். நிச்சயம். ஆமாங்க சிஸ்டர். நிச்சயம், நிச்சயம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உண்மையாவே அதாவது வேதத்துல கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை சொல்லியிருக்கிறார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படிதானங்க? அப்போ முழுமையான விசுவாசம். சிஸ்டர் சொன்னது போல நம்முடைய வாழ்க்கையில விசுவாசம் வர்த்திக்க செய்யும் பொழுது, பெருகும் பொழுது அ கர்த்தர் திரளான ஆசீர்வாதத்தினால நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய வேண்டுதலும் முழுமையாய் நமக்கு கிடைக்கும். அப்படிதானே சிஸ்டர்?
ஆமா,
நம்முடைய விசுவாசத்தின் அளவுகோல் எவ்வளவு இருக்கிறதோ, அந்த அ அந்த அளவின்படிதான் நமக்கு அளக்கப்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆமே,
அப்ப முழு விசுவாசிக்கும் பொழுது நாம் கேட்கிற காரியங்களை முழுமையாய் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிதானே சிஸ்டர்? விசுவாசம் பெருகுகிறது.
உண்மைதான்.
இதுவும் ஒரு காரணமா இருக்கலாம்ல சிஸ்டர்?
ஆமா,
ம்.
உண்மைதான்.
வழி. ம்.
சொன்னா நம்ம எல்லா காரியத்துல நல்லா ஜெபிக்கிறேன், நல்ல வேதம் வாசிக்கிறேன், எல்லாம் அஹ் எல்லாமே செய்யறேன், நான் தேவனுக்கு பிரியமா தானே இருக்கிறேன்.
அப்படின்னு சொன்னா, அப்போ நம்ம ஏற்கனவே இந்த வார்த்தையில பார்த்தது போல ஏதோ ஒண்ணுல குறைவுபட்டா ஃபெயில் தானே, அது குறைவு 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 தானே.
ம்.
சோ இதையும் நாம் சரி செய்து கொண்டு கொண்டோம்னா நாம் பூரணர்களா காணப்படும் இல்லைங்களா? சோ அதுதான் இதே இதே எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துலதான் ஆறாம் வசனம் சொல்லுது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம்.
ம்.
நான் பிரியமான மகள், நான் பிரியமான மகன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுகிற காரியங்களை, வாக்குத்தத்தங்களை, வார்த்தைகளை விசுவாசி, இது எப்படி ஆகும்னு சொல்லி உள்ளத்துல ஒரு கேள்வி இருக்கும்னு சொன்னா அது பிரியம் இல்லை இல்லைங்களா?
ம். கண்டிப்பா, நிச்சயம்.
அதாவது விசுவாசம் இல்லாமல் நான் தேவனுக்கு, அதாவது விசுவா விசுவாசம் இல்லைன்னு சொன்னா அங்க நீ பிரியமாகவும் இருக்க முடியாது.
ம்.
கர்த்தர் மேல பிரியம் இருக்குன்னு சொன்னா அவர் மேல முழு நம்பிக்கையும் அங்க இருக்கும்
ம். ஆமென்.
இல்லைங்களா? அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். நாம் ஜபத்துல அமரும் பொழுதே ஒரு நம்பிக்கையோடு கூட, ஒரு விசுவாசத்தோடு கூட இன்றைக்கு ஜெபிக்கிற எல்லா காரியத்தையும் தேவனிடத்துல இருந்து நான் பெற்றுக்கொள்வேன்.
ம். ஆமென், ஆமென்.
சிலர் ஜெபித்து சில ஜெப குறிப்பு சொல்லுவாங்க இல்லைங்களா நம்ம கிட்ட, ஆஹ் சிஸ்டர் இதுக்காக ஜெபிச்சு கொள்ளுங்க, வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இல்லைன்னா இப்படி ஃபீஸ் கட்டணும், இப்படி இது அது நிறைய காரியம், இல்ல வியாதி இருக்கு, பலவீனம் இருக்கு, இதுக்காக ஜெபி. நாம் ஒரு விசுவாசத்தோட நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா ஜெபிப்போம். அப்ப நம்ம கிட்டே கேட்பாங்க, போங்க சிஸ்டர் நல்ல கர்த்தர் அற்புத நம்ம கிட்ட நடக்குமா சிஸ்டர், முடிஞ்சிருமா சிஸ்டர்னா நமக்கே ஒரு வித என்ன இவ்வளவு நேரம் உயர கொடுத்து ஜெபம் பண்ணோம், இவங்க இப்படி கேட்டாங்களேன்றது நமக்கு இருக்கும்.
ம். ம்.
அதனாலதான் வேதம் பாருங்க, ஒவ்வொரு வார்த்தையும் அற்புதமா இருக்கு. ஏன்னு சொன்னா நாம அவர்களுக்காக ஜெபிக்கிறோம், அது நல்லதுதான். ஆனா தன் விசுவாசத்தினால் தான் நீதிமான் பிழைப்பான்.
ஆமா. கண்டிப்பா.
ரெண்டு கை சேர்ந்தாதான் ஓசை அப்படின்றது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்தான். சோ ஜெபிக்க வருகிறவர்கள், ஜெபி அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்கள் இருவருடைய விசுவாசமும் சரியா இருக்கணும்.
ம்.
அவர்களுக்காக ஜெபிக்கிறவங்க லெவல்ல நூறு சதவீதம் இருக்கும்போது ஜெப குறிப்பு சொன்னவங்க ஒரு ஐம்பது சதவீதம் எப்படி சிஸ்டர் நடக்கும், கையில ஒரு பைசா கூட இல்ல, ஆஹ் ஆனாலும் உங்ககிட்ட சொல் நீங்க உபவாசம் போடுங்க, நீங்க ஜெபிச்சுக்கீங்க, அது இல்ல.
<laughs>
தன் விசுவாசத்தினால்தான் நீதிமான் பிழைப்பான்.
ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
கண்டிப்பா. அப்போ விசுவாசிகளாகிய ஒருவருக்குள்ளும் விசுவாசம் அன்றாடம் பெருக வேண்டும். இதுதான் அ ஜெபமா இருக்கு. நான் அடிக்கடி கூட சொல்வேன் சிஸ்டர், நம்ம வாக்குத்தத்தம் கர்த்தர் கொடுக்கும் பொழுது, சில கட்டளையும் கூடவே கர்த்தர் கொடுப்பார். அப்படிதானுங்களே? அந்த அதாவது நீங்க சொன்ன இந்த வசனத்தின் பிரகாரமாக எபிரேயர் பதினொன்னு ஆறிலே தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இப்ப கட்டளையும் கொடுக்கும் பொழுது, விசுவாசத்தோடு அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நம்ம நிறைவா பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிதானே சிஸ்டர்? ஆபிரகாம் அப்படிதானே பெற்றுக்கொண்டாரு. அவரு கானான் தேசத்தை ஆசீர்வாதமான தேசத்தை கொடுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. விசுவாசித்தான். கர்த்தர் கொடுத்த கட்டளையும் கை கை கொண்டான். அதுதான் விசுவாசத்தின் கிரியை. அப்படித்தானே சிஸ்டர்?
உண்மைதான். ஏன்னு சொன்னா முதல்ல சொன்னது போல இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு கலந்தது, எதையுமே நம்ம பிரிச்சு பார்க்கவே முடியாது.
ம். ம்.
விசுவாசம், கீழ்ப்படிதல், கிரியை, பிரியம், ஜெபம் எல்லாமே ஒன்னோட ஒண்ணு. இது வேணும் இது வேணும்னு எதையுமே நம்ம தள்ளிவிடவே முடியாது. சோ விசுவா விசுவாசத்தினால நான் இன்னும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா, அதற்கு நீங்க சொன்னது போல ஒரு கட்டளை வைத்திருக்கிறார் சொன்னா நிச்சயமாக, அதாவது அஹ் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன்.
கண்டிப்பா, நிச்சயம். ம்.
முதல்ல கூப்பிடணும், அப்பதான் உத்தரவு வரும். அவரே உத்தரவு கொடுப்பார் உத்தரவு கொடுப்பார் அது இல்ல. கூப்பிடு, தினந்தோறும் ஜெபி, தினந்தோறும் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன். அப்போ உனக்கு அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களும் உனக்கு அறிவிப்பேன். என்ன ஆண்டவர் ஒண்ணுமே சொல்லலை, என் காரியத்தை நான் வந்து சொன்னேனே சொல்லலை, நீ கூப்பிட்டியா? சோ ஏதோ அதற்கு முன்பாக இருக்கிற கட்டளையை நாம் அதை செய்து முடிப்போம்னு சொன்னா, சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டுல சொல்லப்பட்டபடி கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். அந்த விசுவாசம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
ஸ்தோத்திரம். கண்டிப்பா, நிச்சயம். கண்டிப்பாங்க சிஸ்டர். நல்ல ஒரு ஆலோசனை இந்த நாளில ஆ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே என்னுடைய விசுவாசம் பெருகத்தான் வேண்டும். ஒரு நாளும் குறைஞ்சு போகக்கூடாது. ஏன்னா கர்த்தர் நம்முடைய விசுவாசத்தை அளந்து பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அப்படிதானே சிஸ்டர்? நம்முடைய விசுவாசம்
நம்முடைய இருதயம் தெரியும் இல்லைங்களா?
ஆமா. அளந்து பார்த்துட்டே இருப்பாரு. நம்ம விசுவாசம் குறையும் பொழுதோ, நிறையும் பொழுதோ, அதற்கேற்ற சோதனையும் அனுப்புவாரு. அப்படித்தானே சிஸ்டர்? ஆ விசுவாசம் சோதிக்கப்படுது.
உண்மைதான் சார். ஏன்னு சொன்னா, ஆமா, நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, சந்திரரோகியா இருந்த தன்னுடைய பிள்ளைக்காக செபிக்கும்படி அவர் சீஷரிடத்துல கொண்டு வர்றாரு.
<laughs> ம், ம். ம்.
சீஷர்களால அதை துரத்த முடியல, குணமாக்க முடியல. அப்ப தே ஆண்டவர் மலையில இருந்து இறங்கி வர்றாரு, ஜெபம் செஞ்சுட்டு மலையில இருந்து இறங்கி வர்றாரு.
ம்.
என்னடா இங்க இங்க பிரச்சனையா இருக்கு என்னன்னும் போது, ஆஹ் இந்த மாதிரியான பிள்ளைக்கு இப்படி இருந்தது, சீஷர்கிட்ட கொண்டு வந்து ஒண்ணும் செய்ய முடியல.
அவர் உடனே அந்த தகப்பனை பார்த்து, இதை செய்ய வல்லம் என்று நீ நம்புறியா? அவர்கிட்ட கேட்பாரு. ஏன்னா அவருடைய இருதயம் இவருக்கு தெரியுது இல்லைங்களா?
ஆமென், ஆமென். ம்.
லெவல் என்னன்றது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு அவருக்கு தெரியுது. அதனாலதான் நம்ம அடிக்கடி ஒரு வசனம் சொல்றோம், மனுஷன் முகத்தை பார்க்கும், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அந்த இருதயத்தை விசுவாசத்தின் லெவல் ஏறுது இறங்குது ஏறுது இறங்குது
ஆமென். ஓ! <laughs>
போல இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்ம அவனை பார்த்து கேட்கிறார், இதை செய்யறதுக்கு வல்லமை உண்டு, நீ விசுவாசிக்கிறியா? ஐயோ ஆண்டவரே விசுவாசிக்கிறேன், ஆனாலும் என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும்.
ஆ, ஆ.
கண்டிப்பா அவருக்கு நம்முடைய விசுவாசத்தின் லெவலும் தெரியும், நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதுன்னு தெரியும் இல்லைங்களா?
கண்டிப்பா,
அதனாலதான் ஏன் சிலர் இன்னும் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள் சொன்னா, அந்த விசுவாசம் ஏறி இறங்குறதுதான்.
கண்டிப்பா. நிச்சயம், நிச்சயம். அப்போ அந்த இவரை போலதான் அ அ அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு இதையும் நம்ம ஜெபத்துல கூட்டிக் கொள்ளணும். இந்த வார்த்தையும் அப்படித்தானே சிஸ்டர்?
ஆமா.
இன்னைக்கு நம்ம அத சொல்லி அறிக்கையிடாதனாலதான் அவிசுவாசம் எல்லா இடத்துலயும் நம்ம வெளிப்படுத்தி விட்டுறோம்.
உம்
சீக்கிரத்துல வெளி வெளிப்படுத்திடுறோம் அவிசுவாசம். தேவனிடத்துலயும் சரி, ஜனங்களிடத்துலயும் சரி. சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ சிஸ்டர் நான் எவ்வளோ ஜெபம் பண்ணேன் சிஸ்டர், ஒண்ணுமே நடக்கல சிஸ்டர், நான் வாழ்க்கை இருந்தபடியே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோர்ந்து போயிடும்.
நடக்குது. ஆமா
ஏன்னா அவிசுவாசம் சோர்வடைய செஞ்சிடும். அப்படித்தானே சிஸ்டர்?
ஆமா ஆமா.
உம் விசுவாசம் தான் நம்மை பலப்படுத்துகிறதா இருக்கிறது. ஆகவே அந்த நாளிலே நல்ல ஒரு வார்த்தையை சொன்னாங்க. நம்முடைய விசுவாச நாளுக்கு நாள் பெருக வேண்டுமே தவிர ஒரு நாளும் சகோதரி சொன்னது போல மேலே ஏறி இறங்கி மேலே ஏறி இறங்கி. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு சுவாசிக்க வேணும்னா oxygen level at least ninety eight பர்சன்ட்னாச்சும் இருக்கணும். அப்பதான் அவங்க நல்ல சீரா சுவாசிக்க முடியும். ஒரு எயிட்டி கீழே போயிடுச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. பழைப்பாங்களா? இல்ல அவங்க அந்த வெண்டிலேட்டர்லயே தான் இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது போலதான் நம்முடைய விசுவாச லெவலும் ஜாஸ்தியாவே இருக்கும். ஏறி இறங்கி ஏறி இறங்கினா போராட்டம் ஜாஸ்தியாகும். அப்படிதானே சிஸ்டர்? வாழ்க்கையில போராட்டம் அதிகமாகும். ஆகவே இந்த நல்ல நல்ல ஒரு ஆலோசனை வேத ஆதாரத்தோடு கூட வசனத்தோடு கூட சகோதரி எடுத்து சொல்லி இருக்கிறாங்க. நிச்சயம் கர்த்தரை நாம விசுவாசிப்போம். எந்த காரியமா இருந்தாலும் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிறதான ஒரு விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்கும் பொழுது, அவருடைய வழிகள்ல நடக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயம் நமக்கு நன்மைகளை செய்வார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆமா.
Thank you. ரொம்ப நல்ல ஒரு வார்த்தை. ஆஹ் நீங்க தொடர்ந்து எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இதை பார்க்கிற இனி பார்க்க போகிற ஒவ்வொருவருக்குள்ளும் விசுவாசத்தின் அளவு பெருக வேண்டும். விசுவாச வீரர்களாய் வீராங்கனையாய் மாற வேண்டும். அதற்காக ஒரு ஜெபத்தை ஏறிடுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ஆ.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, துதிக்கிறோம் அப்பா. அன்பின் ஆவியானவரே, இந்த நாளிலும் கூட எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆலோசனைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது என்று இந்த நாள் இந்த வசனத்தின் மூலம் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆலோசனைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆலோசனை நேரத்தை ஆண்டவரே பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்கப்பா. யாராகிலும் அப்பா நீ வாக்குத்தத்தம் கொடுத்த அந்த காரியத்தை அவர்கள் முழுமையாய் விசுவாசிக்காமல் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பார்கள் சொன்னார். இந்த வேளையில எல்லா அவிசுவாசத்தை கொண்டு வருகிற ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால கடிந்து கொள்கிறோம். அவர்கள் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம் என்று நாங்க வாசித்தது போல ஆண்டவரே நமக்கு பிரியமானதை செய்ய விசுவாச குறைவு ஒரு தடையா இல்லாதபடிக்கு நூறு சதவீதம் உம்மையே நம்பி இருக்க விசுவாசிக்க கிருபை தாங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கும் என்று சொல்லி நாங்க பார்த்தோம். எங்க விசுவாசத்தை நாங்க கிரியையில நான் தேவனை விசுவாசிக்கிறேன் என்று சொன்னால் அவரை நம்பி ஒரு காரியத்தை செய்ய அதை கிரியையில காட்ட ஆவியானவர் ஆபிரகாமை போல நாங்கள் அதை செயல்ல காட்ட கர்த்தருடைய ஆவியானவர் உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, விசுவாசத்துல வர்த்திக்க பண்ணுங்க, அற்புதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. நீர் அப்படியாய் செய்யப்படுற கிருபைகளுக்காய் நன்றி. உமக்கே துதிகன மகிமை செலுத்துகிறோம். என் பெரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.
ஆமென். நன்றிங்க சிஸ்டர். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மேன்மேலும் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாகட்டும். God bless you.
Amen.